சமீபத்தில் திருச்சி திமுக சார்பாக திருச்சி மேற்கு மாநகர திமுக உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் மாநகர மேயர் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அமைச்சர் கே என் நேருவும் அந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருந்தார். அமைச்சர் வருவதற்கு முன்பாக வட்டச் செயலாளர்களின் பேச்சுக்கள் தொடங்கியது. அப்போது காளையன் என்பவர் பேசியது திமுக உட்கட்சி பூசலை வெட்ட வெளிச்சமாகவும் அடிமட்ட தொண்டர்களை எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. கோவை மேயரை தேர்ந்தெடுப்பதில் செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக அமைச்சர் நேரு செயல்பட்டதாக எதிர்ப்புகள் வந்தது. திமுகவில் உட்கட்சி பூசல்கள் இருப்பதாக எதிர்க்கட்சியினரே விமர்சனமும் வைத்தனர். தற்போது மீண்டும் அமைச்சர் நேருவுக்கு எதிராக அவரது தொகுதியிலேயே வட்டச் செயலாளர் பேசியிருப்பது மேடையில் இருப்பவர்களை முகம் சுழிக்க வைத்திருந்தாலும் நிர்வாகிகளுக்கு உற்சாகத்தையே கொடுத்திருக்கிறது. அந்த காட்சிகள் இணையதளத்தில் தற்போது வைரலாகி வருகிறது. இதோ அந்த வீடியோ காட்சி.
அவங்க ஒரு பத்து ஓட்டு கூட வாங்கி கொடுக்க முடியாது. ஆனா நாங்க தான் ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி வாகை சூடி கொடுப்போம். ஆனா எங்களுக்கு மரியாதை கிடையாது.
நீ சொல்ற நான்
ஆனா மாநகர செயலாளர் கூப்பிடுறாரு பாருங்க, பேசாதேன்னு சொல்லுவாரு. இது
ஒரு எல்லா சௌகரியமும்
ஏன் சௌகரியம்லாம் சொல்லாதீங்க. அறுபத்தஞ்சு வார்டுலேயே அறுபத்தஞ்சு வார்டுலேயே அறுபத்தஞ்சு வட்ட செயலர்லேயே தலைவருக்கு செலவு வச்சவன் காலை. உண்மையா இல்லையா? அதை என்னைக்காவது நான் மாவட்ட செயலாளர்டையும் சொன்னேன், நகர செயலாளர் சொன்னேன், தளபதி தலைவர் வந்தா என்னை கூட்டிட்டு போய் அறுபத்தஞ்சு வட்ட செயலரை இவர் தான் வச்சாரு சிலை அப்படின்னு ஒரு கையை ஒரு துண்டு கொடுக்க விடுங்கன்னு சொன்னேன். அவரும் சொன்னாரு, இவரும் சொன்னாரு. எத்தனையோ தடவை தளபதி வந்துட்டு போயிட்டாரு, இன்ன வரைக்கும் ஒரு தடவை கூட என்னை கூட்டிட்டு போகல.
காலை கோரிக்கை இந்த இந்த முறை தலைவர் வரும்போது உன்னை அழைச்சிட்டு பேசிட்டு
ஆ இப்பயும் செய்ய மாட்டீங்க, அதான் உண்மை.
காலை சொல்றதெல்லாம் செய்யறோமா இல்லையா?
வேலை வாங்கிறதுக்கு மட்டும்தான் காலை.
காலை காலை சொல்றதெல்லாம் செய்யறோமா இல்லையா? நீ கூட்டிட்டு போய் நான் விட சொல்றோம், அதோட விடுங்க.
இந்த நம்ம முன்னாள் பகுதி செயலாளர் இருக்காரு பாருங்க, ராஜாமலை விஜய் அண்ணன், புரியுதுங்களா? எலெக்ஷன் அப்போ கூட்டம் போடும்போது எல்லா வார்டை விட நம்ம வார்டில் தான்யா, நம்ம பகுதியில் தான்யா கும்பலாக காமிக்கணும் அப்படின்னு சொன்னார். நானும் இவரை நம்பி கூட்டிட்டு வந்தேன். இவர் என்ன சொன்னார் தெரியுங்களா? எல்லா வார்டுலையுமே கம்மியாக இருந்துச்சு, பகுதியில் கம்மியாக இருந்துச்சு, ஆனால் நம்ம வார்டில் சிறப்பாக செஞ்சிட்ட, இது உன் கால் இல்லை உன் கை அப்படின்னு இவர் பிடிச்சவர். நீ எங்கே நீட்டுறியோ, நீ எங்கே நீட்டி கையெழுத்து போட சொல்றியோ அந்த இடத்துல போட சொல்லுவேன்னு சொன்னவர் நம்ம முன்னாள் பகுதி செயலாளர் காஜாமலை விஜய் அவர்கள். செஞ்சாரா? இன்ன வரைக்கும் செஞ்சாரா? செய்ய மாட்டார்.
ஆனால் அவர் மட்டும் சொல்லிவார், எனக்கு ஒன்றுமே செய்யல, நான் இப்படி தான் இருக்கிறேன். உண்மைதான், உண்மையை தான் பேசுகிறேன். எனக்கு மட்டுமே உண்மை ஒன்றுமே செய்யல, நான் இப்படி தான் இருக்கேன் இப்படி தான் இருக்கேன்னு சொல்லுவார். ஆனால் அவரும் நல்ல முறையில் தான் இருக்கார். பார்த்தாவே தெரியும், வேறு செலவு உட்காந்து பார்த்தாவே தெரியும். இதை நான் அமைச்சர் வந்த பிறகு பேசணும்னு நினச்சேன், அதை மட்டும் என்னை மேடையில் ஏற்றி விட்டாங்க. அப்போ தானே அவருக்கும் தெரியும் காலை இவ்வளோ மனசில் உள்ளே வச்சிருக்காண்டான்ட்டு. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டால், கஷ்டப்படுறவங்களுக்கு உழைக்கிறவனுக்கு முதல் முக்கியத்துவம் கொடுங்க. என்ன யாருன்னே தெரியாது. எத்தனை பேப்பர் கையெழுத்து வாங்கியிருக்காங்க தெரியுமா? எத்தனை பேர்த்துக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க தெரியுமா? என் அண்ணன் என் எங்கள் அண்ணன் இறந்து போயிட்டாரு, அஞ்சு வருஷம் ஆகுது. இதே மாநகர செயலாளரும் மாவட்ட செயலாளரும் நம்ம அமைச்சர் அவர்களுமே வந்து, அப்போ அமைச்சர் இல்லை எம்எல்ஏ, நம்ம ஆட்சி வந்த பிறகு உன் அண்ணனுக்கு உன் அண்ணன் மகனுக்கு வேலை வாங்கி கொடுத்துறேன்னு சொன்னாங்க. அஞ்சு வருஷம் ஆகுது சுகாதாரத்துறையில் இன்ன வரைக்கும் வேலை வாங்கி கொடுக்கல. ஒரு கட்சி ஒரு கட்சிக்காரனுக்கே செய்ய முடியல. இப் இதுக்கு எப்படி அப்போ நாங்கள் வந்து இப்படி உழைச்சிக்கிட்டே இருக்கணும், உங்களுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
கா காலை வா, ஓ நம்ம வார்டு நிறைவாக இருக்கு, நீ வாங்க.
ஆனால் நீங்கள் வாங்கி கொடுக்க மாட்டீங்க.
நீ சொல்கிறார்கள் காலை
இதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். அப்போ உறுதியை கொடுங்க.
கொடுக்குற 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 கொடு,
என் அண்ணா மகனுக்கு வேலை வாங்கி கொடுக்கணும்.
கண்டிப்பாக செய்கிறோம். வாங்க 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 வாங்க.
தளபதி கிட்ட என்னை கூட்டிட்டு போய் அறிமுகப்படுத்தணும்.
அதை செய்வோம். அது நியாயமான கோரிக்கை, கண்டிப்பாக இந்த முறை செய்வோம். வாங்க.
அறுபத்தஞ்சு வார்டிலுமே செய்யாத நிகழ்ச்சியை செஞ்சு முடிச்சவன் காலை.
அதை பாராட்டு பாராட்டுக்குரியது.
புரியுங்களா?
சரி வாங்க.
உண்மைதானே?
ஆமாம் ஆமாம்,
உண்மையா இல்லையா?
வா வா காலை
இருக்கட்டும்ங்க.
காலை காலை நீ மட்டுமே அடுத்த அடுத்த வார்டுக்கு வாய்ப்பு கொடு.
ஏன் இருக்கட்டும், லைவ்ல இருக்கட்டுங்க. உண்மைதான். என்ன நீங்க இப்படி தானே சொல்லி சொல்லி ஆஃப் பண்ணுவீங்க.
வாங்க காலை பார்த்து நம்ம நீ காலை சொல்லுகின்ற பணிகளை அந்த வார்டை பொறுத்தவரையில் நான் மாநகர மன்ற உறுப்பினர் மேயர் முறை அவருக்கெல்லாம் எல்லாமே செய்கிறோம். அவர் ஒரே ஒரு குறை, அவர் இப்போ அண்ணன் பையனுக்கு வேலை வாங்கி தரணும். அதை அமைச்சரிடம் சொல்லி கண்டிப்பாக செய்து தருவோம். சிலை வைத்தது பாராட்டுக்குரிய செயல். இந்த முறை தலைவரிடம் சொல்லி அறிமுகப்படுத்தி கண்டிப்பாக சால்வை அணிவிக்கப்படும். கண்டிப்பாக.
மே மேயர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. காஜாமலை விஜய் அவர்களுக்கும் நன்றி. ஏன் ஏன் முன்னாடி அவர் தானே எங்களுக்கு பைசா, அவர் அவர் தான் நீட்டுற இடத்தெல்லாம் கையெழுத்து போறேன்னு சொன்னவர்.
வாங்கம்மா, அடுத்த வா. சரி வாங்க வாங்க.
சொல்றேன். நன்றி, வணக்கம்.
மாசிங்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.